ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மோட கலை சொற்கள் பார்க்க போகிறோம். ச சோசியல் சயின்ஸில் இருக்குது. நம்ம போன வீடியோவில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்க கலை சொற்கள் எல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் செகண்ட் டேர்மில் உள்ள கலை சொற்கள் பார்ப்போம். ஹிஸ்ட்ரியில் மூணு சப்ஜெக்ட் மூணு லெசன் இருக்குது. அந்த மூணு லெசன் புக் பேக்லேயுமே கலை சொற்கள் இருக்குது. வாங்க பார்ப்போம். தெரியுதா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எட்டர்னல். எட்டர்னல் அப்படின்னா நிலையான. கின்ஷிப் அப்படின்னா இரத்த உறவு. பாட்ரியார்கல் அப்படின்னா தந்தை வழி சமூகம். டயட்டி அப்படின்னா தெய்வம். கண்டெம்பரரி அப்படின்னா சமகாலத்தில். மெட்டாலர்ஜி அப்படின்னா உலோகவியல். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு லெசன், இது முடிஞ்சுது. அப்புறம் செகண்ட் லெசன் சூப்பர்ஸ்டிசியஸ் பிலீஃப்ஸ் அப்படின்னா மூட நம்பிக்கைகள். ப்ரிசப்டார் அப்படின்னா ஆசான், ஆசான் தான் ப்ரிசப்டார். டாக்ட்ரின் அப்படின்னா கோட்பாடு. விர்ச்சுவஸ் அப்படின்னா நல்லொழுக்கம். சாக்ரெட் புக் புனித நூல். ஃப்ரெஸ்கோஸ் அப்படின்னா ஈரமான சுவரின் மேல் வண்ண கலவைகள் கொண்டு வரையப்படும் ஓவியங்கள். கார்ப்ஸ் அப்படின்னா சடலம். நிர்வாணா அப்படின்னா துன்பம் மற்றும் பிறப்பிலிருந்து விடுதலை, நிர்வாண நிலை, நிர்வாணா அப்படின்னா. இது செகண்ட் லெசன் முடிஞ்சுது. இப்போ தேர்ட் லெசன் வாங்க. தேர்ட் லெசனில் தெரியுதா? இகலைட்டேரியன் அப்படின்னா சமத்துவம். மானஸ்ட்ரி அப்படின்னா மா மடாலயம். ட்ரிட்டிஸ் ட்ரேட்டிஸ் அப்படின்னா ஆய்வுக்கட்டுரை. ஹாரர் அப்படின்னா பேரச்சமும் நடுக்கமும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.